Hi friends, welcome to my channel. Today சமையலில் சாதத்துக்கு குழம்பு வைக்க டைம் இல்லை, வீட்டில் காய்கறிகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிற நேரத்தில் பார்த்திங்கன்னா சூடான சாதத்தோட இந்த ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் சேர்த்து சாப்பிட்டோம்னா ஒரு தட்டு சோறு காலியாயிரும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பேன் சூடான இதில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு, இது கூட கால் கப் அளவுக்கு கடலை பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு. ஒரு கப் துவரம் பருப்புக்கு கால் கப்பு பாசி பருப்பு, கால் கப் கடலை பருப்பு சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே இதை வறுத்துக்கலாம். கைவிடாமல் பார்த்தீங்கன்னா நல்லா நான் பாருங்கள் வறுத்துட்ருக்கிறேன். பருப்போட கலர் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு வருது. குறைவான தீயில பார்த்தீங்கன்னா பருப்பு பாருங்கள் நல்லா நான் வறுத்துட்டேன். பருப்போட அந்த பச்சை வாசனைலாம் போய் பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பேனில் பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலையும் பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து அதே பருப்பு போட்டு வச்சுக்கோங்க அந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே பேனில் பத்து வரமிளகா வரமிளகா பாருங்கள் வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் பாருங்கள், கருவேப்பிலை, குருமிளகு, ஜீரகம், வரமிளகு இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை பார்த்திங்கன்னா நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். அதே பேனில் பத்து பல்லு பூண்டு. பூண்டு பார்த்திங்கன்னா தனியாக தான் நம்ம வறுக்கணும், தோலோடு சேர்த்திக்கோங்க. பூண்டு பாருங்கள் வறுத்துட்டோம். நம்ம பார்த்திங்கன்னா பருப்பு, குருமிளகு இது எல்லாமே பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் சேர்த்தாமல் வெறுமனை தான் நம்ம பார்த்திங்கன்னா வறுத்துருக்கோம். இப்போ இதை எடுத்துடலாம். வறுத்த பொருட்கள்லாம் பண்ணலாம் பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டேன். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க பொருட்களை சேர்த்துடலாம். இது கூட தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்திருக்கேன். கல்லுப்பு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா பவுட்ரு அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா பவுட்ரு அரைச்சி எடுத்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துருந்தாலும் சேர்த்திக்கலாம். நான் பாருங்கள் மஞ்சத்தூள்லாம் எதுவுமே சேர்த்தாம தான் செஞ்சுருக்கேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா காற்று போகாத ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வச்சுருவோம். காற்று போகாத இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு பாருங்கள், போட்டு நல்லா மூடி வச்சுட்டோம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சாதம் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா குழம்பெல்லாம் வைக்கல, டைம் இல்லை அப்படிங்கிறப்போ இந்த ஒரு பொ பருப்பு பொடி மட்டும் போதும். இந்த பருப்பு பொடியை ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்திட்டு அதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து சூடான சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.